அதற்கப்புறம் தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்குது. நீங்க நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் ரொம்ப ஒரு நான் இப்ப இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வருத்தப்படுறேன், ஒரு ஆணவமான அலட்சியமான ஒரு துணியில தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு அரசாங்கத்தை அவமதிக்கிற ஒரு உடல் மொழியில நாங்க வந்து தேசிய பேரிடரை அனௌன்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா நாங்க சுனாமியை அனௌன்ஸ் பண்ணலைங்கிறாங்க.
நேற்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி விமான நிலையத்தோட ஒரு புதிய முனையத்தை திறந்து வைத்திருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனா இந்த திருச்சி ஏர்போர்ட் வந்து யாருக்காக திறக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நம்மளால கேட்காம இருக்க முடியல. ஏன்னா 2023 பிப்ரவரியிலேயே வந்து அடுத்து 25 விமான நிலையங்களை தனியார் மயமாக்குறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க மோடி அரசாங்கம். அதுல வந்து திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், தமிழகத்துல இந்த 3 விமான நிலையங்களும் இருக்கு. இதற்கு முன்னையே பார்த்தீங்கன்னா இந்த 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 பிரைவேட்டுங்கிறது யாரு அப்படின்னு நம்ம கேட்க வேண்டி இருக்குது. மிக நிச்சயமா இந்த திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை இந்த தமிழகத்தின் 3 விமான நிலையங்களும் நரேந்திர மோடி அவர்கள் நண்பரான அதானிக்கு கொடுக்கப்படாதுங்கிற உத்தரவாதத்தை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியுமாங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஏர்போர்ட் விமான நிலையங்களை வந்து அதானி வசம் நரேந்திர மோடி அரசு ஒப்படைச்சிருக்காங்க. அதுல மும்பை, நவி மும்பை அதை இப்ப கட்டிட்டு இருக்காங்க. திருவனந்தபுரம், ஜெய்ப்பூர், லக்னோ, கவுகாத்தி, மங்களூர் இவையெல்லாம் வந்து இந்திய மக்களுடைய வரி பணத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மிக முக்கியமான விமான நிலையங்கள். அதிக வருவாய் ஈட்டக்கூடிய, அதிக பயணிகளை எதிர்கொள்ளக்கூடிய, அதிக கார்கோ போற விமான நிலையங்கள். இந்த விமான நிலையங்கள் அனைத்தையுமே எந்த விதமான சட்டத்திட்டங்களையும் பின்பற்றாமல் ஒரு சிங்கிள் பிட்ரா அதானி கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர்ல சாக்கடை கட்டணும்னா கூட வந்து நீங்க 10 டெண்டர் போட்டு தான் சாக்கடை கட்ட முடியுது. ஆனா வந்து இவ்வளவு பெரிய மக்களுடைய சொத்தை, இந்தியாவினுடைய சொத்தை, 50 ஆண்டு காலமாக உருவாக்கப்பட்ட சொத்துக்களை ஒரு ஜஸ்ட் லைக் that வந்து அதானிக்கு கொடுத்திருக்கிற ஒரு போக்கு இருக்கு. அதனாலதான் வந்து இந்த மாதிரி விமான நிலையங்கள்ல வந்து நரேந்திர மோடி அரசு வந்து இன்வெஸ்ட் பண்றதுல கவனம் செலுத்துறாங்கிற நான் பகிரங்கமாவே குற்றம் சாட்டுறேன். ஒரு நாட்டுல வந்து விமான நிலையங்களை உருவாக்குவது தவறு கிடையாது. ஒரு வளரும் நாடு மிக நிச்சயமாக வந்து விமான நிலையங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும், துறைமுகங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், தேசிய நெடுஞ்சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதெல்லாம் ஒரு வளர்ச்சியின் ஒரு மிக முக்கியமான குறியீடு. பட் அதே நேரத்துல சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் வளர்ச்சி வேணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கரூரையே எடுத்துங்க. கரூருக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை.
கரூர் வந்து இந்தியாவில் இருக்கிற 4வது பெரிய ஏற்றுமதி நகரம். இங்க நமக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு. மிக அதிக வரியை, மிக அதிக அந்நிய செலாவணியை ஈட்டி தருகிற ஒரு நகரமாக, ஒரு மாவட்டமாக நம்ம இருக்கோம். ஆனா கரூருக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி கொடுக்காம ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நரேந்திர மோடி அரசு செய்திருக்கிறது. அவ்வளவு பெரிய நகரம் ஒரு சாக்கடை பிரச்சனை, சாலை வசதி பிரச்சனைகளை இன்னும் எதிர்கொண்டிருக்குது. ஆனா ஸ்மார்ட் சிட்டியை கரூருக்கு நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கம் கொடுத்திருந்தா இங்க இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையுமே இந்த 10 ஆண்டுகள்ல நம்ம தீர்த்திருக்க முடியும். ஆனா தொடர்ந்து இந்த மாதிரியான துரோகத்தை கரூருக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கும் நரேந்திர மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 2024 அனைவருக்கும் வீடு அப்படின்னு ஒரு திட்டத்தை முன் வச்சாங்க. இன்னைக்கு வந்து சாதாரணமா வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல IAY Indira Gandhi வீட்டு வசதி திட்டம்ங்கிற பேர்ல வீடுகள் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய பிரச்சாரமாக கூட காங்கிரஸ் முன்னெடுத்தது கிடையாது. இன்னைக்கு வந்து சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அவர் நகர்ப்புறங்களா இருக்கட்டும் இல்ல கிராமப்புறங்களா இருக்கிற ஒரு வீடு வந்து 3 வருஷம் ஆகுது. அவாஸ் பிளஸ் போர்ட்டலை இன்னைக்கு ஓபன் பண்ண காணோம். அதே மாதிரி நகர்ப்புறங்கள்ல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதியில கட்டப்பட்ட வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடே இல்லாம ஒரு சாதாரண ஏழை மக்கள் 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போட்டு ஒரு எளிய வீட்டை கட்டிட்டு அதற்கு வந்து மோடி அரசாங்கம் நிதி கொடுக்காம இன்னைக்கும் வந்து அவங்க வந்து பேரூராட்சி அலுவலகங்களுக்கு அலைந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது இந்த மாதிரி ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு வீடு கட்ட நிதி ஒதுக்காத ஒரு அரசாங்கம். உள்ளாட்சி அமைப்புகள், இப்ப நீங்க நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் கரூர், சென்னை மாதிரி நகரங்களா இருந்தாலும் சரி, இல்ல கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகளுக்குன்னு ஒரு பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம்னு காங்கிரஸ் ஆட்சியில வச்சிருப்பாங்க. அந்த அமைச்சகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் யூனியன் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த நிதி வந்து நீங்க நகர்ப்புறம் கரூர் மாதிரி முதல்ல நம்ம நகராட்சியா இருந்து இப்ப மாநகராட்சி ஆயிருக்கும். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளுக்கு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அதே போல ஊராட்சிகளுக்கு கிராமப்புற பஞ்சாயத்து ராஜின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு மாதத்துல உள்ள பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மூடப்பட்டு விட்டது. அந்த பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தை நீங்க வந்து ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்தோட சேர்த்தி அந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்துக்கும் நிதி ஒதுக்கீடு குறைக்கிறாங்க. உதாரணமா 100 நாள் வேலை திட்டம் கிட்டத்தட்ட வந்து 17 கோடி மக்கள் இந்தியா முழுக்க வந்து பயன்பெறாங்க. உலகிலேயே மிக சிறந்த வறுமை ஒழிப்பு திட்டமாக அது கருதப்படுகிறது. அது காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்த திட்டம். நீங்க பாத்தீங்கன்னா 2,72,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஆனா வெறும் 60,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து தீபாவளிக்கு முன்ன நம்ம ஏற்கனவே பேசணும், 12 வாரங்கள் சம்பளம் வரல. அப்புறம் போய் நாங்கெல்லாம் போராடி முதலமைச்சர் கடிதம் எழுதி அந்த சம்பளத்தை போராடி கொண்டு வந்தோம். இப்ப திருப்பியும் 8 வாரங்களுக்கு சம்பளம் கிடையாது. இந்த மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் சாதாரண ஏழை எளிய மக்களின் அடிப்படை தேவைகளுக்கும் கிராமப்புறங்களின் நகர்ப்புறங்களின் கட்டமைப்புகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யாம 10 ஆண்டுகளாக எந்த நிதி ஒதுக்கீடுமே செய்யாத ஒரு அரசாங்கமாக நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கு. நம்ம பார்த்தோம் வெள்ளத்துல நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாரு நேத்து பேசுறப்ப, நாங்க வந்து வெள்ளம் பாதித்த போது தமிழ்நாடு அரசாங்கத்துடன் உறுதுணையாக நின்றோம் அப்படின்னு. உறுதுணையா வாய் வார்த்தையில யார் வேணாலும் நிக்கலாம். தமிழ்நாடே மிதந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு பெரிய சிரமத்தை எதிர்கொண்டிருக்கிறார்கள். சென்னைக்கு மட்டுமே 5600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நமது மாநில முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. நேர்ல போய் பார்த்து பிரைம் மினிஸ்டர் சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நயா பைசா நமக்கு பணம் வந்து வர கிடையாது.
அதே போல அதற்கப்புறம் தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்குது. நீங்க நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் ரொம்ப ஒரு நான் இப்ப இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வருத்தப்படுறேன், ஒரு ஆணவமான அலட்சியமான ஒரு துணையில தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு அரசாங்கத்தை அவமதிக்கிற ஒரு உடல் மொழியில நாங்க வந்து தேசிய பேரிடரை அனௌன்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா நாங்க சுனாமியை அனௌன்ஸ் பண்ணலைங்கிறாங்க. சுனாமி வந்த காலகட்டத்தில் இந்த தேசிய பேரிடர் ஆணையமே கிடையாது. அதற்கப்புறம் தான் நம்ம அதை உருவாக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமாக தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாட்டு அரசையும் அவமதிக்கிற ஒரு போக்கை வந்து நிதியமைச்சர் கை கொள்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு மிக மிக அவசியமான வாழ்வாதார தேவைகளுக்கான நெருக்கடியில் இருக்கிற மக்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மனதில்லாத நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப ஆடம்பரமாக திருச்சி விமான நிலையத்தை வந்து திறந்து வச்சிட்டு போறாரு. அவங்க வாரணாசி விமான நிலையத்தை திறந்து வைக்கிறோம். இதற்கெல்லாம் ஏன் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்கிறார்கள் என்றால், இந்த விமான நிலையங்கள் விரைவில் அதானிக்கு தாரை வார்க்கப்படுகிறது. சாதாரண ஏழை எளிய மக்களோட வரி பணம், நம்ம கரூர்ல முதுகெலும்பு போக உழைச்சு நம்ம எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டியிருப்போம், அவ்வளவு ஜிஎஸ்டி கட்டின ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஸ்மார்ட் சிட்டி இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதான் நிரந்தரம். இந்த அரசாங்கம், நரேந்திர மோடி அரசாங்கம் என்பது முழுக்க முழுக்க ஒரு பெருமுதலாளிகளுக்கான அரசாங்கம். குறிப்பா நரேந்திர மோடியின் நண்பர் அதானிக்கு மோடி வந்து ஒரு நாட்டையே எழுதி வச்சிட்டு இருக்கிறார். அது விமான நிலையங்களா இருக்கலாம், துறைமுகங்களா இருக்கலாம், அலைக்கற்றைகளா இருக்கலாம், தானிய கிடங்குகளாக இருக்கலாம். நீங்க எங்கெல்லாம் நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யறாங்கன்னு ரொம்ப கவனமா பாத்தீங்கன்னா, எந்த துறையிலெல்லாம் அதானி முன்னிலையில் இருக்கிறாரோ, ஆர் எந்த துறையிலெல்லாம் அதானியை நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்து நுழைக்கிறாரோ, அந்த துறையில் மட்டும்தான் இந்த கட்டுமானத்திலையும் உள்கட்டுமானத்திலையும் நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கம் வந்து முதலீடு செய்யறாங்களே ஒழிய, சாதாரண மக்களுக்கு ஒரு வீடு கிடைக்கிறதுக்கோ, ஒரு சாதாரண நகர்ப்புறங்கள்ல கிராமப்புற வாழ்றவங்களுக்கு ஒரு சாக்கடை கிடைக்கிறதுக்கோ, உள்ள ஒரு கிராமப்புறங்கள்ல ரோடு கிடைக்கிறதுக்கோ, கல்விக்கு சர்வசிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்கு ப. சிதம்பரம் அவர்கள் இருக்கிறப்ப காங்கிரஸ் ஆட்சியில 2% எஜுகேஷன் செஸ் போடுவாங்க. அந்த 2% எஜுகேஷன் செஸ் முழுக்க முழுக்க வந்து கல்விக்கு மட்டுமே கொடுக்கப்படும் காங்கிரஸ் ஆட்சியில. இன்னைக்கு அந்த 2% எஜுகேஷன் செஸ் இருக்கு. ஆனா வந்து 3 ஆண்டு காலமா அனைவருக்கும் கல்வி திட்டத்துல